ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது குறிப்பாக மேஷத்தில் ஏழாம் அதிபதி இருந்தது அப்படின்னா, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் அவர்களுடைய வாழ்க்கையானது ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு பார்க்கலாங்க. இப்போ ஆண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மேசத்தில் இருந்தது அப்படின்னா, இந்த ஆண் அவருடைய வாழ்க்கை துணைக்கு, மனைவிக்கு முக்கியமான ஒரு இடத்தை கொடுக்க வேண்டும், ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அந்த மனைவி என்ன எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா, தாங்கிட்ட சொல்லாமல் எதையும் செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மேசராசியில் இருந்தது அப்படின்னா மனைவிக்கு நல்ல முக்கியத்துவம் கொடுத்தாலே எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. அதே மாதிரி ஒரு பெண்ணினுடைய ராசி கட்டத்தில் ஏழாம் அதிபதி மேசத்தில் இருந்ததுன்னா கணவர் தாங்கிட்ட சொல்லாமல் எதுவும் செய்யக்கூடாது, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு அவர் நினைப்பார். அப்போ பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மேசத்தில் இருந்தது அப்படின்னா கணவனுக்கு தெரியாமல் எதுவும் செய்யக்கூடாது, கணவனிடம் எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு அருமையான ஒரு ஸ்மூத்தான ஒரு வாழ்க்கையானது கிடைக்கும்.